ஈருறுப்பு கோவைகளின் கனம் எனும் அலகிலே ஏ சய பி முழுவதின் கனம் வடிவத்திலுள்ள ஈருறுப்பு கோவைகளின் கனத்தை விரித்தல் தொடர்பாக நாங்கள் இங்கே கற்க இருக்கின்றோம். கற்றல் விளைவுகள். இப்பாடத்தை கற்பதன் மூலம் ஏ சய பி முழுவதின் கனம் வடிவத்திலுள்ள ஈருறுப்பு கோவைகளின் கனத்தை விரித்தல், மேற்படி விரிவை வேறு முறை மூலம் பெறுதல், அதனை எவ்வாறு நினைவில் வைத்திருத்தல், பஸ்கல் முக்கோணி ஆகிய விடயங்களை நீங்கள் கற்றுக்கொள்வீர்கள். ஏ சய பி முழுவதின் கனம் எனும் வடிவத்தில் உள்ள ஈருறுப்பு கோவை ஒன்றின் கனத்தை அவதானிப்போம். ஏ சய பி முழுவதின் கனம் என்பது ஏ சய பியினதும் ஏ சய பி வர்க்கத்தினதும் பெருக்கங்களாக எழுதப்படலாம். அப்படியே இந்த ஏ சய பி வரட்டும், இதை நாங்கள் விரித்தெழுதலாம். ஏ வர்க்கம் சய ரெண்டு தடவை இந்த உறுப்பினதும் இந்த உறுப்பினதும் பெருக்கம் சக இந்த உறுப்பின் வர்க்கம். இது ஏற்கனவே நீங்கள் கற்றிருக்க வேண்டும். இனி இந்த அடைப்புக்குறியை இந்த அடைப்புக்குறியால் எவ்வாறு நீக்கலாம் என்று பார்ப்போம். முதலாவது இந்த ஏ ஆல இவ்வளவு உறுப்புகளையும் பெருக்க வேண்டும். பின்னர் சய பி ஆல இவ்வளவு உறுப்புகளையும் பெருக்க வேண்டும். முதலாவது இந்த ஏ ஆல் சக ஏ வர்க்கத்தை பெருக்கும் பொழுது நமக்கு ஏ கனம் சகவில இருக்கு. அடுத்ததாக ஏ சய ரெண்டு ஏபியால் பெருக்கும் பொழுது நமக்கு சய ஏ தர ஏ வர்க்கம், இங்கே ஒரு பி இருக்கு, பி என கிடைக்கும். அடுத்ததாக இந்த ஏ ஆல சக பி வர்க்கத்தை பெருக்கும் பொழுது சக ஏ தர பி வர்க்கம் என கிடைக்கும். இப்போ இந்த ஏ ஆல நாங்கள் இந்த மூன்று உறுப்புகளையும் பெருக்கி விட்டோம். அடுத்ததாக சய பியால இந்த மூன்று உறுப்புகளையும் பெருக்கி கூட்ட வேண்டும். சய பியால ஏ வர்க்கத்தை பெருக்கும் பொழுது சய பி தர ஏ வர்க்கம். பிறகு சய பியால சய ரெண்டு ஏபியை பெருக்கும். சயவை சயவால பெருக்கும் பொழுது எங்களுக்கு குறிமாறும் நேராக வரும். நேர் ரெண்டு தரம் ஏ ஒன்று கிடக்கு ஒன்று பி தர பி பி வர்க்கம் என வரும். இறுதியாக இந்த சய பியால சக பி வர்க்கத்தை பெருக்கும் பொழுது சயவ சகவால பெருக்கும் பொழுது சய குறிமாறும் பி என்ற கனம், பி வர்க்கத்தை பியால பெருக்கும் பொழுது பி கனம் என கிடைக்கின்றது. அடுத்ததாக நாங்கள் இதை மேலும் சுருக்கும் பொழுது இதை இவ்வாறு எழுதுவோம், இதனையும் இவ்வாறு எழுதுவோம், இதனையும் இவ்வாறு எழுதுவோம். இது வந்து பி தர ஏ வர்க்கத்தை ஏ முன்னுக்கு வரக்கூடியதாக எழுதினோமாயின் ஏ வர்க்கம் பி என்று எழுதலாம். சய இதை அவ்வாறு எழுதுவோம், இதனையும் அவ்வாறு எழுதுவோம். இப்பொழுது ஏ கனம் சம்பந்தப்படுற உறுப்பு ஒன்றுதான் இருக்கின்றது. ஆகவே இது சமன் ஏ கனம். பிறகு இதையும் இதையும் அவதானிச்சீங்கன்னு சொன்னால் சய ரெண்டு ஏ வர்க்கம் பி கிடக்கு, இதில் சய ஒரு ஏ வர்க்கம் பி இருக்கு. இதில் ஒன்று போடாட்டி குணகம் ஒன்றுன்னு அர்த்தம். ஆகவே இது ஒத்த உறுப்புகளாக இருக்கின்றது, ரெண்டையும் சேர்க்கலாம். இதில் சய ரெண்டு சய ஒன்று, அப்போ மொத்தமாக சய மூன்று இந்த உறுப்பு ஏ வர்க்கம் பி.
இந்த ரெண்டு உறுப்பையும் பார்த்தீர்கள்னு சொன்னால் இங்கே சக ஏபி வர்க்கம் இருக்குது, சக 2 ஏபி வர்க்கம். இதில் 1, இதில் 2. அப்போ மொத்தமாக நாங்கள் சேர்க்கும் பொழுது 3 இந்த உறுப்பு ஏபி வர்க்கம். இதை நாங்கள் போடலாம். இங்கே இறுதியாக இதுதான் தனித்து இருக்கின்றது. ஆகவே இதனை நாங்கள் அப்படியே போடலாம், சய பி கனம். ஆகவே நாங்கள் இதன் விரிவு இவ்வாறு பெற்றுள்ளோம். இதனை மேலும் சுருக்க முடியாது. ஆகவே இதற்குரிய கோவையாக நாங்கள் இதனை பெற்றுக்கொள்ளலாம். ஏ சய பி முழுவதும் கனமானது முதலாவது உறுப்பின் கனம். இங்கே பார்க்கின்ற பொழுது சய இருக்கிறபடியாக சய வருது, பிறகு சக சய மாறி மாறி வரும். சய சக சய. இந்த உறுப்பு வந்து 3 தடவை முதலாவது உறுப்பின் வர்க்கம் தர ரெண்டாம் உறுப்பு. இந்த உறுப்பு சக 3 தடவை முதலாவது உறுப்பு தர ரெண்டாவது உறுப்புன்ற வர்க்கம். இங்கே சய, இங்கே சக, பிறகு மீண்டும் சய. இது ரெண்டாவது உறுப்புன்ற கனம். ஆகவே இந்த வகையில் இதனை நாங்கள் ஞாபகப்படுத்தி வச்சிருக்க முடியும். தற்போது நாங்கள் இந்த மேற்படி முடிவை வேறொரு முறை மூலம் பெறலாம். நாங்கள் ஏற்கனவே ஏ சக பி முழுவதும் கனம் கற்றிருக்கின்றோம். அந்த முடிவை பயன்படுத்தி எவ்வாறு பெறலாம் என்று பார்ப்போம். இங்கே பாருங்கள், ஏ சக பி முழுவதின் கனம் இவ்வாறு பெறப்பட்டது. முதலாவது கனம் இங்கே எல்லாம் சகவாக இருக்கணும், இந்த குணங்கள் மூன்றாக இருக்கணும், இதுண்டையும் இதுண்டையும் குணம் ஒன்றாக இருக்க வேண்டும். மற்றது இந்த உறுப்பு ஏ வர்க்கம் பி, இது ஏ தர பி வர்க்கம், இது பி கனம். இந்த இதில் வந்து இந்த பிக்கு பதிலாக இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது சய பி இருக்குது. ஆகவே இதில் இந்த முடிவில் பிக்கு பதிலாக சய பியை பிரதிட்டோம்னு சொன்னால் எங்களுக்கு இதுண்ட விரிவு கிடைக்க வேணும். ஆகவே இந்த சமன்பாட்டை நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் இதுண்ட இடது பக்கம் ஏ சக இந்த பிக்கு பதிலாக சய பி அப்படி இட்டோம்னு சொன்னால் இதுண்ட கனம் இது வந்து ஏக்கு பதிலாக ஏ அப்படியே இருக்கட்டும், ஏ கனம் சக 3 தடவை ஏ வர்க்கம் அப்படியே இருக்குது, பிக்கு பதிலாக சய பியை பிரதியிடுகின்றோம். அடுத்த உறுப்பு சக 3 தடவை ஏ அப்படியே இருக்குது, பிக்கு பதிலாக சய பியை பிரதியிடுறோம், சய பியின் வர்க்கம். இந்த சக அப்படியே இருக்கட்டும், இந்த பிக்கு பதிலாக சய பியை பிரதிட்டு போகும். இங்கால இதை சுருக்கும் பொழுது சகவால சய பியை பெருக்கும் பொழுது சய, ஆகவே ஏ சய பி முழுவதும் கனம் இதுக்கு பெறப்படுகின்றது. இது சமன், இதே அப்படியே வரும் ஏ கனம். இது வந்து சயவால சக மூன்றை பெருக்கும் பொழுது சய 3 ஏ வர்க்கம் பி என கிடைக்கின்றது. இங்கே இதில் ഇതിൻ്റെ விரிவை நாங்கள் கண்டுபிடிக்க வேணும். சய பின்ற வர்க்கம் என்பது சய பியை சய ஒன்றினதும் பியினதும் பெருக்கமாக எழுதலாம். பெருக்கினா சய பி முழுவதின் வர்க்கம். இப்போ இது தர இது முழுவதின் வர்க்கமாக இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் நாங்கள் இந்த வர்க்கத்தை தனித்தனியாக ஒவ்வொரு உறுப்புக்கும் பகிர்ந்து கொடுக்கலாம். அப்போ இது வந்து சய ஒன்றினது வர்க்கத்தினதும் பியினது வர்க்கத்தினதும் பெருக்கங்களாக வரும். சயோண்ட சயோண்டால பெருக்கும் பொழுது எங்களுக்கு நேர் ஒன்று வருது. அதை பி வர்க்கத்தால் பெருக்கும் போது பி வர்க்கம் என கிடைக்கும். ஆகவே இதுன்ற பெறுமதி பி வர்க்கம். அப்போ சக விலை எங்களுக்கு கிடைக்க போகுது. சக 3 ஏபி வர்க்கம். பிறகு இதை நாங்கள் அவதானித்தமாக இருந்தால் சய பி என்ற கனம் என்பது இந்த சய பியை நாங்கள் சய ஒன்றினதும் பியினதும் பெருக்கமாக எழுதலாம். അതിൻ്റെ மூன்றாம் அடுக்காக இருக்கின்றபடியா இந்த மூன்றால் ஒவ்வொன்றுக்கும் வலுவை நாங்கள் உள்ளே கொண்டு போகலாம். சய ஒன்றுன்ற மூன்றாம் வலு தர இருக்கிறபடியா தர பின்ற மூன்றாம் வலு. இனி சய ஒன்றை மூன்று தரம் நாங்கள் பெருக்கிறோம்னா சயதர சயதர சய சய. அப்போ சய ஒன்று வர போகுது சயதர இதுன்ற பி கனம் சய. ஆகவே இதுன்ற விரிவு வந்து சய பி கனம் என்று வரும். ஆகவே நாங்கள் இதுன்ற விடையை இந்த மாதிரியும் பெற்றுக்கொள்ள முடியும். இது முறை 2. இச்சூத்திரத்தை நினைவில் வைத்துக் கொள்வதற்கு பின்வரும் கோலங்களை நாங்கள் பயன்படுத்துவோம். இதுதான் நாங்கள் இங்கே பெற்ற முடிவு. இதை நாங்கள் இப்படி நாங்கள் பயன்படுத்தலாம். ஏ கணத்துக்கு பதிலாக ஏ கனம் தர பி இந்த சைவராம் அடுக்கு, பி இந்த சைவராம் அடுக்கு உண்டு என்பதால் இதை இப்படி போடலாம். சய இது 3 தடவை ஏ வர்க்கம் தர பி, பின்ற ஓராம் அடுக்குன்னு போடலாம். பின்ற ஓராம் அடுக்கு பி. அதே போல் ஏ இந்த ஓராம் அடுக்குன்னு போடலாம். பி வர்க்கம் அப்படியே வரும். இது சய. இதில் ஏ அடுக்கு இல்லை, ஆனால் எங்களுக்கு ஒன்று பயன்படுத்தலாம். ஒன்றை பி கணத்தால் பெருக்கும் பொழுது பி கணம் தான் வரும். இந்த மைனஸ் அப்படியே இருக்கும். அந்த ஒன்றுக்கு பதிலாக நாங்கள் ஏ பூஜ்ஜியமாம் அடுக்குன்னு பிரதியிடலாம். ஏன் நாங்கள் இதை பிரதியிடணும்னு சொன்னால் ஒரு கோலத்தை அவதானிக்கிறது. இங்கே ஏ இந்த 3 2 1 0 2 வருது. பி இந்த 0 1 2 3. ஆகவே முதலாவது உறுப்புண்ட அடுக்குகள் குறைஞ்சு கொண்டு செல்லுது 3லேருந்து 0 வரைக்கும். ரெண்டாவது உறுப்புண்ட அடுக்குகள் 0ல இருந்து 3 வரைக்கும் ஒன்றால் அதிகரித்து செல்கின்றது. அடுத்ததாக இந்த குணங்களை பார்த்தீங்கன்னா இது ப்ளஸ், இது மைனஸ், ப்ளஸ், மைனஸ் மாறி மாறி சகவும் சயவும் இங்கே சென்று கொண்டிருப்பதை உங்களால் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. இங்கே ஏ சய பி என்ற பூஜ்ஜியமாம் அடுக்கை பார்த்தோம்னு சொன்னால் அது 1க்கு சமன். ஏதாவது ஒரு உறுப்பின்ட்ட சைவராம் அடுக்கு 1. ஏ சய பி என்ற ஓராம் அடுக்கு ஏ சய பி. ஏ சய பி என்ற வர்க்கம் இது நீங்கள் கற்றிருக்க வேண்டும். ஏ வர்க்கம் சய 2 ஏ தர பி சக பி வர்க்கம். இங்கேயும் இது முதலாவது சய ரெண்டாவது சக மாறி மாறி வர வேண்டும். இது நாங்கள் இங்கே பெற்றிருக்கின்றோம். தற்பொழுது பெற்ற முடிவு இங்கே இருக்கின்றது. இங்கே இந்த குணங்களை நாங்கள் பார்த்தோமேயானால் சயவை இல்லாமல் நாங்கள் போடுவோம். இதில் 1, இதிலேயும் இந்த சயவை இல்லாமல் போட்டோம் 1. இங்கே இந்த சயங்களுக்கு தேவையில்லை, இவை இந்த மட்டுப்பெருமானங்களை மட்டும் போடுவோம். ரெண்டா 3 3 3 வரும். இதில் நாங்கள் இதில் அவதானிக்கக்கூடியதாக இருக்குது. இதையும் இதையும் கூட்டி 2, இதையும் இதையும் கூட்டி 3. இது வந்து இந்த முக்கோணியில் அமைகின்ற ஒரு கோலம். இதனை நாங்கள் பாஸ்கல் முக்கோணி என்று அழைக்கின்றோம். ஆகவே இங்கே எழுதும் பொழுது நாங்கள் கவனிக்க வேண்டியது இதிலே இந்த குணகங்கள் இந்த மாதிரி வரப்போகுது. ஆனால் முதலாவது சகவும் ரெண்டாவது சயவும் வரும். இது சக, இது சய, இது சக, இது சய. இங்கே இது சக, இது சய, சக, இது சக, இது சய, இது சகவாகவே இருக்கும். அதையும் நாங்கள் மனதில் வச்சிருக்க வேண்டும். ஆனால் இங்கே இதில் இந்த சய நாங்கள் போட்டு காட்டுவது இல்லை. ஆகவே சாராம்சமாக நாங்கள் எவ்வாறு இந்த கோவைகளுக்கான விரிவுகள் பெறப்பட்டு இருக்கின்றன, அதுக்கு ஒத்ததாக எவ்வாறு இந்த பாஸ்கால் முக்கோணி அமைக்கப்படுகின்றது, அதை வச்சுக்கொண்டு நாங்கள் இந்த குணங்களை இவற்றுக்கு கண்டுபிடிக்க முடியும் என்பதும், இந்த மைனஸ் பிளஸ் என்பன மாறி மாறி வருகின்றது என்பதையும் கற்றிருக்கின்றோம். மேலதிகமாக ஏ சய பி என்ற கனம் என்பது முதலாவது உறுப்பு ஏ என்ற கனம் சய 3 தடவை முதலாவது உறுப்புன்ற வர்க்கம் தர ரெண்டாவது உறுப்பு சக 3 தடவை இது முதலாவது உறுப்பு தர ரெண்டாவது உறுப்புன்ற வர்க்கம் சய ரெண்டாம் உறுப்பின்ற கனம். இங்கே நீங்கள் இந்த குறிகள் எவ்வாறு மாறுபடுகிறது என்பதையும் மனதில் வைத்திருக்க வேண்டும். சய வரும்பொழுது முதலாவது சக, ரெண்டாவது சய, மூன்றாவது சக, நாலாவது சய, ஒன்றை விட்டு ஒன்று சய வந்து கொண்டு இருக்கும். நன்றி.